சரவணன். கூடலூர் செலுக்காடி குடியிருப்பு பகுதியில் உலாவரும் சிறுத்தை பொதுமக்கள் அச்சம். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கூடலூர் பகுதியானது முதுமலை புலிகள் காப்பகம் மற்றும் கேரள வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ளது. இதனால் வனவிலங்குகள் அடிக்கடி ஊருக்குள் உலா வருவது வழக்கமாக உள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்தில் பனிப்பொழிவு காரணமாக வனப்பகுதியில் உள்ள செடி கொடிகள் என்று அனைத்தும் தற்பொழுது கருகி காய்ந்து வருகிறது. அதன் காரணமாக வனவிலங்குகள் குடிநீர் மற்றும் உணவுக்காக குடியிருப்பு பகுதியை நோக்கி படையெடுத்து வருகின்றன. கூடலூரை அடுத்த செலுக்காடி பகுதியில் இரவு நேரங்களில் காட்டு யானை, சிறுத்தை போன்றவை நடமாடி வருகின்றன. வனவிலங்குகளின் நடமாட்டம் குறித்து அப்பகுதி மக்கள் அடிக்கடி வனத்துறையினருக்கு தகவல் அளித்தும் புகார்கள் அளித்தும் வருகின்றனர். இப்பகுதிகளில் இரவு நேரங்களில் வனத்துறையினர் ரோந்து பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இப்பகுதியில் வசிக்கும் கோயா என்பவரது வீட்டின் முன்பாக சாலையில் சிறுத்தை ஒன்று நேற்று இரவு நடமாடியுள்ளது. வீட்டின் முன்பகுதியில் சாலையோரத்தில் நடந்து வந்த சிறுத்தை சிறிது நேரம் அப்பகுதியில் ஓய்வெடுத்துவிட்டு பின்னர் அங்கிருந்து வேறு பகுதிக்கு சென்று மறைந்துள்ளது. இந்த காட்சிகள் அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. குடியிருப்பு பகுதிகளை ஒட்டி இரவு நேரத்தில் நடமாடும் சிறுத்தையால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். வனத்துறையினர் உடனடியாக கண்காணிப்பு பணியில் ஈடுபட வேண்டும் என்று கோரிக்கையும் விடுத்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.